வணக்கம் நேயர்களே. இலங்கையில் வரவிருக்கின்ற ஒரு அபாய நிலை பலருடைய தொழிலுக்கு ஆபத்து நிறைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தையில் பிரம்மாண்டமாய் ஒரு திருமண மண்டபம் உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் ஒன்று கூடல்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் அழகாகவும் நீங்கள் விரும்பும் வகையில் செய்து மகிழ்ந்திடவும் மங்களகரமான வரவேற்பு அறுசுவை உணவுடன் அனைத்திலும் உங்களுடன் கைகோர்த்திடும் சீரணி மகால் திருமண மண்டபம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு முப்பத்து ஆறு முப்பத்தி ஏழு முன்னூற்று பதினைந்து மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தொன்பது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது இருநூற்று எழுபத்தொன்பது இருபத்தி மூன்று எண்பத்தி இரண்டு. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தையில் பிரம்மாண்டமாய் சீரணி மகால் திருமண மண்டபம். இலங்கையில் திட்டமிடப்படாத ஒரு வாகன இறக்குமதி அமுலில் இருக்கிறது. ஒரு திட்டங்களும் இல்லாமல் அப்படியே இறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தான் இலங்கையில் வாகன நெரிசல் ஏற்படுகிறது, எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இவ்வாறு பல பிரச்சனைகளை இந்த திட்டமிடாத வாகன இறக்குமதியால் நாங்கள் சந்திக்கிறோம். இதைவிட பாரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், குறுகிய தூர சேவையில் ஈடுபடுகின்ற பேருந்துகள் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட வேண்டிய நிர்பந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவங்க தாங்களா விட்டுட்டு போறாங்க, வேண்டாம் என்னென்று உழைக்கிறது, இப்படி எல்லாருமே வாகனத்தை வச்சிருந்தா நாங்கள் உழைக்கலாம் இருக்கு. அப்படி மூவாயிரம் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் தாங்கள் விட போயினோம் வேலை என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அதே போல இன்னும் பேருந்து உரிமையாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள், நாங்களும் இந்த வாகனங்களை வித்துட்டு வேறு ஏதாவது பார்ப்போம், எல்லோருமே வாகனம் வச்சிருந்தா என்னென்று ஓடுறது என்ற மாதிரியான கேள்வி. இதை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹேமனு விஜயரத்ன அவர் சொன்னபடியா வாய்ப்புகள் உண்மையா இருக்கும். யாராவது சொல்லியிருந்தா நாங்கள் யோசிக்கலாம். சங்கத்தின் தலைவரே சொல்லியிருக்கிறார். இப்படி இருந்தால் நாங்கள் ஓட இல்லாத வாகனம் பல உரிமையாளர் வாகனங்களை வித்து போட்டு இருக்க போயிடும் என்று சொல்லி நாம் குறுகிய தூர சேவையில் ஈடுபடுகிறவர்களும் தாங்களும் விட போறோம் என்று சொல்லி நாம் இதற்குரிய காரணம் அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட வாகன இறக்குமதி. இப்போ வாகனம் இறக்குமதி இல்லாட்டியும் பிரச்சனை, வாகனம் இறக்குமதி செய்தாலும் பிரச்சனை. இதெல்லாம் பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த திட்டமிட்டு என்ன மாதிரி இறக்குமதி செய்ய வேணும், என்ன மாதிரி விஷயங்களை பார்க்க வேணும் என்றால் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எத்தனையோ பில்லியன் ரூபாய்களை இலங்கை அரசாங்கம் வாகன இறக்குமதி மூலம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற விஷயத்தை அறிவித்திருந்தார்கள். எனவே மள மள மளவென வாகனங்கள் எல்லாம் இறக்குமதியாகும். புதிய வாகனங்கள் வந்தால் பழைய வாகனங்கள் எல்லாம் விற்கப்படும், நல்ல விலைகளுக்கு வாங்கலாம் என்று வாகனங்களை வாங்க இருப்போருக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்குகின்ற பொழுது வாகன நெரிசல் வீதிகளில் ஏற்படும், எரிபொருள் பிரச்சனை ஏற்படும். பல சின்ன சின்ன சேவைகள் ஈடுபடுகின்ற வாகன சாரதிகள் வாகனங்களை விட்டுட்டு பேசாம வேறு வேலைக்கு போகலாம் என்று யோசிப்பார்கள். அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அடுத்த வருஷத்துக்குள்ள மூவாயிரம் குறுந்தூர சேவையில் ஈடுபட போகின்ற வாகன சாரதிகள் தாங்கள் வேலையை விடுறோம் என்று சொல்லி போட்டினோம். இதையும் ஹேமனு விஜயரத்ன சொல்லியிருக்கின்றார். எனவே இது ஒரு பாரிய பிரச்சனையாக வருவதற்கு முன்பு அரசாங்கம் இது தொடர்பில் அவதானம் செலுத்தி என்ன மாதிரி திட்டமிட்டு வாகன இறக்குமதிகளை மேற்கொள்ள கொள்ளலாம். அதுக்கு தனியார் சங்க பேருந்து உரிமையாளர் சங்கம் மற்றும் அரசு பேருந்து உரிமையாளர் சங்கம் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி ஒரு தீர்வை பெற்றுக்கொண்டு வாகனங்கள் இறக்குமதி செய்தால் நல்ல ஒரு செயற்திட்டமாக இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கான கால நேரங்கள் அவகாசங்கள் கைகூடுமா இல்லையா என்பது தொடர்பாக இணைந்திருப்போம் செய்திகளுடன். டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தையில் பிரம்மாண்டமாய் ஒரு திருமண மண்டபம். உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் ஒன்று கூடல்கள் அனைத்தையும் சிறப்பாகவும் அழகாகவும் நீங்கள் விரும்பும் வகையில் செய்து மகிழ்ந்திடவும் மங்களகரமான வரவேற்பு, அறுசுவை உணவுடன் அனைத்திலும் உங்களுடன் கைகோர்த்திடும் சீரணி மகால் திருமண மண்டபம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு முப்பத்து ஆறு முப்பத்தி ஏழு முன்னூற்று பதினைந்து மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தொன்பது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது இருநூற்று எழுபத்தொன்பது இருபத்தி மூன்று எண்பத்தி இரண்டு. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி சந்தையில் பிரம்மாண்டமாய் சீரணி மகால் திருமண மண்டபம்.